iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். உலக அளவில் பேசுபொருளாகிய வெவ்வேறு காலகட்டத்தில் பிறந்த இரண்டு ஜோதிட கலை நிபுணர்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கணிப்புகள் பலித்துள்ள விடயம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. இவ்வாறு ஆச்சரியப்படுத்தியவர்களில் முதலாவதாக இருப்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிறந்த பால்கனின் நாஸ்ட்ராமஸ் என அழைக்கப்படும் பல்கேரிய நாட்டவரான பாபா வாங்கா. அடுத்ததாக இருப்பவர் வாழும் நாஸ்ட்ராமஸ் என அழைக்கப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த பிரேசில் நாட்டவரான ஏதோஸ். எனினும் இப்படி வெவ்வேறு காலகட்டங்களில் பிறந்த இந்த இருவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிகழவிருக்கும் விடயங்கள் குறித்து முன்பே கணித்துள்ளமை பலித்து வருவது மிக ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. மூன்றாம் உலகப் போர் அச்சம் அதிகரித்து வரும் நிலையில் இவர்களின் கருத்துக்கள் மக்களிடையே பெரும் கவனத்தை ஈர்த்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பெரிய இயற்கை சேதங்கள் ஏற்படும் என பாபா வாங்கா கணித்துள்ளார். அதேபோல சமீபத்தில் தாய்லாந்து மற்றும் மியன்மாரை தாக்கிய நிலநடுக்கம் ஒன்று சுமார் இரண்டாயிரம் உயிர்களை பலிவாங்கியிருந்தது. அதேபோல சீன கடலில் ஒரு டிஜிட்டல் இடையூறு ஏற்படும் என வாழும் நோஸ்ட்ராமஸ் ஏதோஸ் எச்சரித்திருந்தார். அவர் அக்கருத்தை கூறிய போது எல்லோரும் வேடிக்கையாக கருதினார்கள். ஆனால் இப்போது எல்லோரும் அவர் சொன்னதை ஆச்சரியத்துடன் பார்க்கின்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஆம், ஏதோஸ் சொன்னது போலவே கடலுக்கு அடியில் நாலாயிரம் அடி ஆழத்தில் செல்லும் இன்டர்நெட் கேபிள்களை துண்டிக்கும் கருவியொன்றை சீனா வைத்திருப்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அப்படி கடலுக்கு அடியில் செல்லும் கேபிள்கள் துண்டிக்கப்படுமானால் பல நாடுகளின் தொலைத்தொடர்பு உட்பட்ட பல முக்கிய சேவைகள் கடுமையாக பாதிக்கப்படும் என எச்சரிக்கை வெளிவந்துள்ளது. அதே போலவே குறிப்பாக கலிபோர்னியாவில் காட்டுத்தீ ஏற்படும் என எச்சரித்திருந்தார் ஏதோஸ். அந்த எச்சரிக்கையும் பலித்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. இவர்கள் இருவரினதும் இந்த ஆண்டுக்கான கல கணிப்புகள் உலக அளவில் பேசுபொருளாக கவனம் ஈர்த்து வருகின்றன. நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.